கல்வி ஒன்றே மிக பெரிய ஆயுதம். சமூக மாற்றத்தை நம் பிறந்த கிராமத்தில் இருந்து முதலில் தொடங்குவோம். தென் மாவட்டங்களில் ஆடி மற்றும் சித்திரை மாதங்களில் கோவில் திருவிழாக்கள் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இவ்விழாக்களில் தங்களது ஜாதி தலைவர்களின் பனியன்களை அணிந்து கொண்டும் ஜாதி ரீதியாக தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டும் சமூக சீரழிவை இளைஞர்கள் ஏற்படுத்தி வருவது வழக்கம். ஆனால் இங்கு ஒரு கிராமத்தினர் அதை அடித்து உடைத்தெறிந்துள்ளனர். அதாவது தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் அருகே உள்ள ஏமன்பட்டி கிராமத்தில் இளைஞர்கள் ஏமன்பட்டி மக்கள் நலச்சங்கம் என்ற ஒன்றை ஆரம்பித்து மாத சந்தாவை பிரித்து வைத்து அதன் மூலமாக தங்கள் கிராமத்தில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு கல்விக்காக செலவு செய்து வருகின்றனர். மேலும் அரசு வேலைக்கு செல்லும் எளிய முறைகளை கற்று தேர்ந்த ஆசிரியர்கள் மூலமாக பயிற்சி கொடுத்தும் வருகின்றனர். மற்றும் கிராமத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டிய அரசுக்கு அழுத்தமும் கொடுத்து வருகின்றனர். மேலும் தங்களது கிராமத்தின் திருவிழாவில் ஊர் மக்கள் மத்தியில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளையும் மேடை ஏற்றி கௌரவிக்கின்றனர். மேலும் மாணவர்களின் பெற்றோர்களையும் மேடை ஏற்றி அழகு பார்க்கின்றனர். இதுபோல ஒவ்வொரு கிராமத்திலும் இளைஞர்கள் இதுபோல நல்ல காரியங்களை செய்ய முன்வந்தால் தமிழகத்தில் நிச்சயமாக சமூக மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர்.
கல்வி மற்றும் கலை திருவிழாவில் இங்கு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வதில் பெருமைப்படுகிறேன். உண்மையாவே ஏன் அப்படின்னா கத்தி முனையை விட பேனா முனை கூர்மையானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல நீங்க என்னதான் காசு பணம் நிறைய வச்சிருந்தாலும் ஒரு குழந்தைக்கு நம்ம ரொம்ப முக்கியமா கொடுக்க வேண்டியது வந்து கல்வி மட்டும்தான். நம்ம கல்விங்கிற ஒரு ஆயுதத்தை கையில எடுத்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில வந்து மென்மேலும் வளர முடியும். அதனால குழந்தைங்களை வந்து நல்லா படிக்க வைங்க. ஏமன்பட்டி ஊர் வந்து நான் வந்ததே கிடையாது, இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன் அப்படின்னா எவ்வளவோ குடும்ப சுமைகள் இருக்கும், பணி சுமைகள் இருக்கும். அதுக்கும் அப்பாற்பட்டு அதாவது நம்ம கிராமத்துல இருக்க மக்களும் வந்து முன்னேறணும், குழந்தைங்களும் நல்லா படிச்சு ஒரு கல்வியாளரா உருவாகணும் அப்படிங்கிறத வந்து ஒரு முன்னுதாரணமா கொண்டு இந்த ஏமன்பட்டி மக்கள் நல சங்கத்தை உருவாக்கி இருக்கவங்களுக்கு வந்து நான் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மக்கள் நல சங்கத்தை முன்னுதாரணமா கொண்டு எல்லா கிராமங்கள்லயுமே இது போன்ற நல சங்கங்களை உருவாக்கி ஒவ்வொரு கிராமத்திலயும் நிறைய கல்வியாளர்களை உருவாக்குறது வந்து நம்மளோட கடமை தான். ஏன்னா அந்த மாதிரி நல சங்கங்கள் வந்து கண்டிப்பா உங்க எல்லாத்துக்குமே உறுதுணையா இருக்கும். கல்விக்கு எந்த நேரத்திலையும் எப்பவுமே நல சங்கங்களோடு சேர்ந்து நாங்களும் என்னைக்கும் துணையா இருப்போம். இந்த ஒரு நல்லதொரு வாய்ப்பை ஏற்படுத்தி இந்த ஏமன்பட்டி மக்கள் நல சங்கத்துக்கு நெஞ்சார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன்.